அன்பே சிவம். ஆத்ம நண்பர்கள் அனைவர்களுக்கும் யோகி சாத்மரின் பணிவான வணக்கம். குலதெய்வம், எனக்கு இந்த குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. எங்களுக்கு குலதெய்வத்தை பற்றி என்னுடைய முன்னோர்கள் எங்கிட்ட சொல்லலைங்க. நாங்களும் நிறைய குலதெய்வத்தை தேடிட்டோம், எங்களுக்கு கிடைக்கல. ஏன் இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும், இப்படி நிறைய கேள்வி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த கேள்விக்கு வந்து ஒரு முழுமையான விளக்கம் இல்லை. என்னால் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? ஏன்னா இது நான் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டேன். எனக்கு இதுக்கு யாருமே வந்து முழுமையாக ஒன்றும் பதில் சொல்லலை. ஸோ இப்படி செய்ய இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து நீ போய் தேடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உன்னுடைய முன்னோர்கள்ட்ட கேளு, உன்னோட மூதாதையர்கள் யாராவது இருந்தால் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, இந்தியாவில் யாராவது இருப்பாங்க, நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் வசிப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, தலைமுறை ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, நகரத்தை நோக்கி வந்தோன்னே அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தையும் மறந்துடுறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து இந்த குலதெய்வத்தை நம்ம தொலைச்சிட்டு இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த கஷ்டப்படுறோம், எதுக்காக இந்த கஷ்டப்படுறோன்னு நமக்கும் தெரியல. எவ்வளவோ செய்கிறோம், எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செய்கிறோம். ஆனால் என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியல. எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எடுத்தாலும் எனக்கு தடை இருக்குது. நான் கும்பிடாத சாமி இல்லை, நான் செய்யாத பரிகாரம் இல்லை, நான் சாமிக்கு அவ்வளோதான் செய்கிறேன். ஆனால் அப்படி இருந்தும் என்னோடய பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இல்லை. இவ்வளோ விஷயங்களை செஞ்சும் என்னால் மேலே வர முடியலன்னா அப்போது அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம். அந்த தடை அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வத்தால் ஏற்பட்டக்கூடிய சாபங்களாக இருக்கலாம், இல்லை தோஷங்களாக இருக்கலாம். இந்த குலதெய்வத்தை சாபத்தை முதல் நீக்கிறதுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த குலதெய்வத்துடைய சாபதோஷம் இருக்குது அப்படின்னு நம்ம அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வீடுல சாமி மேடை இருக்கும். அந்த சாமி மேடையில் நம்ம தீபம் ஏற்றுவோம். அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே நம்ம அருகாமையிலேயே நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தாவே போதும், நம்மளுடைய குலதெய்வத்துடைய சாபம், நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம், முன்னோருடைய தோஷம் இதெல்லாம் நமக்கு நம்மளை அறியாமையிலே அது நம்மள்கிட்டருந்து அது விலகிடும். இதை செய்தாலே போதும், நம்ம வேறு எந்த விஷயத்தையும் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதை செய்தாவே நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபமும் குலதெய்வத்துடைய சாபமும் விலகிடும். சரி, இதை நான் விளக்கிட்டேன். ஆனால் என்னுடைய குலதெய்வத்தை யாரும் நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? அப்போ இந்த குலதெய்வத்துடைய எந்த விதமான அறிகுறியும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் என்ன பண்ணலாம்னா, முதல் நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு செஞ்சாவே குலதெய்வத்தை அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த முன்னோர் வழிபாட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு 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 மெத்தடை நம்ம இன்றைக்கி சரியாக பயன்படுத்தினாவே போதும், அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். அப்போது இந்த மெத்தடில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இறைவனுடைய அருளும் அந்த முன்னோர்களுடைய அருளும் ஒன்றாக இணைந்து நமக்கு அந்த குலதெய்வத்தை யாருன்னு நமக்கு காட்டுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் வந்து யார் வேணாலும் பூஜை செய்யலாம்.
ஸோ இது பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்தும் செய்யலாம். இல்லை நான் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேங்க, என்னால் ராத்திரி செய்ய முடியாது, அப்போ என்னுடைய கணவர் இருப்பார், தாராளமாக செய்யலாம். இல்லை மனைவி வீட்டில் இருப்பாங்க, அவங்க செய்யலாமா? செய்யலாம். ஏன்னா நமக்கு நிறைய பேர் கேள்வி வரும். ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா நிறைய கேள்வி வந்துடும் நமக்கு. அப்படி இந்த பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். இப்போ பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் காலங்களில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ இந்த பூஜையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வெள்ளிக்கிழமை தான் தொடங்கணும். வெள்ளிக்கிழமை மாலை, அதாவது இந்திய நேரப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா 6:10, 6:20 இதுக்கு மேலே நம்ம செய்யலாம். Malaysia, Singapore இந்த நாடுகளில் வாழக்கூடிய நண்பர்கள் வந்து ஒரு 7:15, 7:10 அதற்கு மேலே நம்ம வந்து இந்த பூஜையை நம்ம தொடங்கலாம். இந்த பூஜையை செய்வதற்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு முக்கியமாக நம்ம வீட்டில் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வேணும். அப்போ இந்த இடம் எப்படி நான் தேர்ந்தெடுக்கணும்? நம்ம வீட்டில் சாதாரணமாக எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து வடமேற்கு மூலை, அந்த மூலையில் தான் நம்ம வந்து இந்த பூஜையை நம்ம செய்யணும். அதாவது நார்த் வெஸ்ட் அந்த இடத்துல வந்து நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு Mana palagai, அது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு vellai thuni விரிச்சிடணும். அது மேலே நமக்கு ஒரு அகல் விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு, அகல் விளக்கு, ஏதாவது ஒரு விளக்கு இருந்தால் போதும். அதில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். நான் முன்பே சொல்லியிருக்கேன், விளக்கெண்ணெயில் தீபம் போட்டால் நம்மளுடைய குலதெய்வத்துடைய சாப தோஷங்கள் நிவர்த்தி அடையும். இப்போ விளக்கெண்ணெயில் ஒரு தீபம். அதே போல் வெங்காயம் மற்ற எந்த விதமான விஷயங்களையும் சேர்க்காமல் வெறும் மிளகு மட்டும் சேர்த்து ஒரு methuvadai, அதாவது உளுந்து வடைன்னு சொல்லுவாங்க. அந்த உளுந்து வடையைத்தான் நம்ம நெய்வேத்தியமாக அவங்க நம்ம முன்னோர்களுக்கு நம்ம படைக்க போகிறோம். அதே போல் பானகம் அப்படிங்கிற ஒரு நீர், அதாவது அதுதான் ஒரு தீர்த்தம், அதைத்தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து பழைய காலங்களில் எல்லா கோவில்கள்லையும் இந்த பானகம் வந்து நீராக கொடுத்தாங்க, இதைத்தான் குடிக்க கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எந்த கோவில்லையும் இந்த பானகத்தை நம்ம பார்க்கவே முடியாது, நம்ம கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டோம். ஏன்னா இதை வந்து செய்கிறதுக்கும் யாரும் தயாராகவும் இல்லை, செய்து கொடுக்கறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. நம்ம அதை வாங்கியும் குடிச்சிருக்கவும் மாட்டோம். அந்த பானகத்தோடைய சுவை எப்படி இருக்குன்னு கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இது உடலுக்கு வந்து அவ்வளவு நன்மை. இது முன்னோர்கள் வந்து இந்த பானகத்துடைய அந்த வாசத்துக்கு அந்த குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க, முன்னோர்களும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த பானகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மண் குடுவையில் தான் வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு பூஜைக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பானகம் வந்து எப்படி தயார் பண்ணணுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போ இந்த பூஜை முறையை வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை நம்ம இந்த பூஜையை நம்ம தொடங்கணும். ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, சில பேர்த்துக்கு வளர்பிறையில் தொடங்கணுமா இல்லை தேய்பிறையில் தொடங்கணுமாங்கிற கேள்வி வந்துடும். எந்த ஒரு வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளிக்கிழமையை நம்ம தொடங்கினா போதும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு இதோடைய பலன் வந்து விரைவில் நமக்கு கிடைச்சிரும். அதாவது அமாவாசை பௌர்ணமி காலங்களில் இந்த ரெண்டு காலங்கள்லையும் இந்த பூஜையை வந்து செய்வது ரொம்ப சிறப்பு. அதை வெள்ளிக்கிழமையே இல்லைனாலும் பரவாயில்லை, அமாவாசை பௌர்ணமி காலங்களில் இந்த பூஜையை நம்ம செய்யணும். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்மளுடைய முன்னோர்களுடைய தொடர்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம வந்து அமாவாசை பூஜை செய்யணும்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்தியாவில் பார்த்திங்கன்னா நிறைய குலதெய்வ கோயில்களில் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்று பார்த்திங்கன்னா இரவு நீங்கள் போனீங்கன்னா மிகப்பெரிய பூஜை நடத்துவாங்க. நிறைய மக்கள் வந்து அந்த குலதெய்வ பூஜையில் கலந்துக்குவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வாழக்கூடிய நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு இயல்பாக வாழ்வாங்க, இயல்பாக இருப்பாங்க, ஏதோ சம்பாதிப்பாங்க, நிம்மதியாக வாழ்ந்துட்டு நிம்மதியாக போயிடுவாங்க. ஆனால் நம்ம வழிபாடு செய்யலை அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும் கிடையாது, நம்ம முன்னோர்களை மறந்துட்டோம். நம்ம இருக்கும்போதே ஒழுங்காக நம்ம அம்மா அப்பாவை கவனிக்கல, அது வேறு விஷயம். செத்த பிறகு நம்ம வந்து சாப்பாடு வச்சு ஃபோட்டோலாம் வச்சு நம்ம சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம படைச்சிட்டு காக்காவையெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும்போதும் நம்ம நல்லபடியாக கவனிச்சுக்கணும். அவங்க இறந்த பிறகும் அந்த ஆத்மாக்களை நம்ம வந்து மனதார வணங்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்படி இந்த பூஜையை நம்ம வந்து சிறப்பாக செய்யும் பொழுது நம்ம வந்து ஒரு மனதில் நம்ம அந்த பூஜையை முன்னாடி நம்ம அமர்ந்து உட்கார்ந்து நம்ம மனதில் தியானிக்கணும். இந்த முன்னோர்களே, நாங்கள் உங்களை வந்து மனமாற நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வரவேற்கிறோம். உங்களுடைய அருளையும் பொருளையும் உங்களுடைய அத்தனை சக்திகளையும் எங்களுக்கு தந்து எங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து எங்களுக்கு எங்கள் குலதெய்வத்தையும் கூட்டி வந்து எங்களுடைய இல்லத்தில் காட்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து எங்களுக்கு மனநிறைவை கொடுத்து நாங்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு எங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனதால் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியம். இப்போ இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு அரை மணி நேரம் அப்படியே அமர்ந்து நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் செய்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை எப்படியாவது எந்த ஒரு வகையிலையாவது உங்களுக்கு அவங்க வந்து காட்டிடுவாங்க. அது கனவுலையோ இல்லை யாராவது ஒரு தகவல் மூலியமாகவோ நமக்கு ஏதாவது ஒரு முறையில் நமக்கு காட்டிடுவாங்க. அப்போ இந்த பூஜையை செய்யும் பொழுது தயவு செய்து வெள்ளிக்கிழமை அன்று தயவு செய்து சைவம் இருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சைவத்திலிருந்து செய்யும் பொழுது அதனுடைய பலன் வந்து வெகு சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு பழைய காலத்துடைய முறை. ஏன்னா இந்த பழைய காலங்களில் இப்படி தான் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது நம்ம முற்றிலும் மறந்துட்டோம், தெரியாமல் போயிடுச்சு, அதான் உண்மை. அப்போ இந்த முறையை நம்ம செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, நம்மக்கிட்ட தீர்க்கவே முடியாத, நம்ம வம்சத்தில் தீர்க்கவே முடியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் போயிடும். இந்த குழந்தையே இல்லைன்னு சொல்லக்கூடிய பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். ஏன்னா வம்ச விருத்திக்கு நம்மளுடைய முன்னோர்கள் தான் காரணம். அவங்களுடைய சாபம் இருந்தால் நம்மளுடைய வம்சம் விருத்தி ஆகாது.
அப்போ அந்த சாபமெல்லாம் விலகிடும், பணப்பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் இருக்காது. இந்த மாதிரி நமக்கு என்னென்ன இடையூறுகள் நமக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும். அதே போல் இறைவனுக்கும் நமக்கும் மிகுந்த நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதாவது நம்மளுடைய பிரபஞ்சத்தில் இறைவன் இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். பிரபஞ்ச சக்தி தான் நம்ம இறைவனாக வழிபாடு செய்கிறோம். அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடியவர்கள் தான் நம் முன்னோர்கள், நம் குலதெய்வம். இவங்க உத்தரவு கொடுத்தாதான், இவங்க எடுத்துட்டு போனாதான் அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கலக்க முடியும். இல்லைன்னா முடியாது. நம்மளுடைய கோரிக்கைகள் அங்கே போய் கலக்கும். அப்போ தான் நமக்கு அது திரும்ப நிறைய கிடைக்கும். இல்லைன்னா நம்ம கெட்டது செய்கிறோம்ல, அந்த கெட்டது நிறைய போகும், திரும்ப நிறைய கெடுதலாக தான் நமக்கு வரும். அப்போ அந்த நன்மை நமக்கு வந்து சேராது. ஏன்னா அந்த நன்மையை இவங்க எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நமக்கு முன்னோர்கள் யாருன்னே தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு 2-3 தலைமுறைக்கு மேலே நமக்கு அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு தலைமுறை நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து நம்மளுடைய தாத்தா பேர் பாட்டி பேர் நிறைய பேர்த்துக்கு தெரியாமலாம் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி பிறந்தவங்க யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாது. அப்போது அந்த முன்னோர்களை நம்ம கூப்பிட்டு வழிபாடு செய்யணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா நிறைய இந்த அடப்பு நட்சத்திரத்தில் இறந்தவங்களை வந்து நம்ம வந்து முறையானபடி பூஜை செய்யாதனாலேயே நிறைய தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அதை நிறைய இந்த மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நம்ம வந்து பயன்படுத்துகிறதே கிடையாது. அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து பின்னாடி நான் ஒரு வீடியோவில் செய்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய எல்லா காலங்களையும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியான தெளிவான விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அப்போது இந்த பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம அந்த இறைவனுடைய அருளையும் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளையும் குலதெய்வத்தோட எல்லா பராக்கிரம சக்திகளையும் நம்ம அடைய முடியும். அப்புறம் இந்த பானகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது செய்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதாவது புளி, வெல்லம், அதே போல் சுக்கு தூள், அதே போல் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து துளசி, அவ்வளோதான். இந்த புளியை வந்து என்ன பண்ணணும், நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம எத்தனை பேர் இருக்கோம் அவ்வளோ பேர்த்துக்கு ஒரு நீராக கரைச்சிக்கணும். நம்ம கரைச்சிட்டு அதை நம்ம வடிகட்டிக்கணும். அதே போல் அதில் வந்து வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சிடணும். அதாவது இனிப்பு வெல்லம் நம்மளுடைய கடைகளில் கேஷன் கறிலையோ நம்மளுடைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அது உருண்டையாக மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து துளசி இலையை வந்து நம்ம அதை மேலே நம்ம போடணும். அதே போல் கொஞ்சம் உப்பு கலந்துக்கணும். இந்த சுக்குத்தூள் அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கும், கடையில் கிடைக்கும். அதையும் வாங்கி கலந்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு கலவையாக்கி ஒரு நீர் மாதிரி கலந்துடணும். ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு நீர் மோர் மாதிரி நம்ம கலந்துடணும். கலந்துட்டு அதை வந்து நம்ம வந்து குலதெய்வத்துக்கு தோஷத்துக்காக நம்ம வந்து நிவர்த்தி செய்வதற்காகவும் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் நம்ம வந்து அந்த நீரை வந்து நம்ம வந்து படைக்கும் பொழுது அதை வந்து ஒரு மண் குடுவையில் தான் வைக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் கிடைக்கும் இந்த மண் குடுவை கிடைக்கும், மண் பானை மாதிரி கூட கிடைக்கும். மண் குடுவை கிடைக்கல அப்படின்னா பரவாயில்லை, மண் பானையில் நம்ம பயன்படுத்தலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது.
ஸோ இந்த பூஜையை நம்ம இந்த மாதிரி இந்த பானத்தை நம்ம தயார் செய்யணும். இந்த பானத்தை தயார் செய்து அதை நம்ம படைச்சோம்னா அந்த பானம் வந்து ஒரு விதமான நறுமணத்தை கொடுக்கும். அது நமக்கு நறுமணமாக இருக்கான்னு தெரியாது, நம்மளுடைய முன்னோர்களுக்கு அது ஒரு நறுமணம். இந்த மனம் வந்து அந்த முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டு வருவாங்க. அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம். நம்ம அதை கண் கூட பார்க்கும் பொழுது நீங்களே உணர்வீங்க. இந்த பூஜையை செய்யும் பொழுது உங்களுக்கே அந்த உணர்வு ஏற்படும். ஸோ சில பேர்த்துக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், அந்த மாதிரி முன்னோர்கள் நம்ம திரும்ப அழைக்கலாமா? தாராளமாக அழைக்கலாம். அவர்கள் நம்ம எந்த விதத்துலையும் நமக்கு தீங்கு செய்யாதவங்க. நம்ம எந்த ஒரு தீங்கு செய்திருந்தாலும் நம்ம மன்னிக்கக்கூடியவர்கள் அவங்க தான். ஏன்னா நம்மளுடைய குலம் வந்து அழியட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம முன்னோர்கள் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம குலம் தலைக்கட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்கல்ல. ஸோ அப்போது இந்த பூஜையை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் உங்கள் குலதெய்வத்தில் ஏற்பட்டக்கூடிய தோஷங்களும் விலகிடும். அப்போ உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய கஷ்டங்களும் விலகிடும். நம்ம வம்சத்தால் வந்த சாபமும் விலகும். எவ்வளவோ பெரிய விஷயங்கள், எவ்வளவோ பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இது அவ்வளவு மிக சக்தி வாய்ந்த ஒரு பூஜை. இது பார்க்க வந்து ரொம்ப சிம்பிளாக ஒன்றும் பெருசாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது மிக பெரிய பலனை தரும். அதனால் இந்த பூஜையை வந்து நீங்கள் எல்லாரும் செய்து அந்த குலதெய்வத்துடைய அருளை பெற்று மிகவும் சீரும் சிறப்போடும் செல்வத்தோடும் எல்லா வளங்களும் பெற்று நலமோடு வாழ நான் மனமாற வாழ்த்துறேன். ஸோ எல்லாரும் இந்த பூஜையை செய்யுங்க. இந்த பூஜையை செஞ்சு நீங்கள் இந்த சிறப்பாக பலனடைந்து நல்லபடியாக வாழணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னுடைய நம்பர் வந்து உங்களுடைய இந்த வீடியோவில் இருக்கும். அதில் நீங்கள் தயவுசெய்து வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பே சிவம்.